தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில எஸ்ஐஆர் எனும் தேர்தல் ஆணையத்தினுடைய பணிகள், அதாவது வாக்காளர் தீவிர திருத்தம், வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்யக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அரசியல் ரீதியாக ஒரு பக்கம் இந்த குறுகிய காலத்தில் இந்த பணிகளை வந்து மேற்கொள்ள கூடாது என்ற எதிர்ப்பும், எஸ்ஐஆர் பணிகள் அவசியமானது என்றும் அரசியல் தரப்பில் இருதரப்புகளிலும் அழுத்தங்கள் இருக்கிறது. நீதிமன்றத்திற்கும் சென்றிருக்கிறார்கள். இறுதியாக இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்து இந்த காலகட்டத்தில் எஸ்ஐஆர் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில்தான் சென்னையில் சென்னை விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் சாலிகிராமம் பகுதியில் இலங்கை நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்ணிற்கு சென்னையில் ஒரு வந்து ஓட்டுரிமை இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அமலாக்கத்துறை இது தொடர்பாக ஒரு கடிதத்தை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அந்த கடிதத்தை நேற்றைய தினம் அனுப்பியிருந்தார்கள். அதில் தற்போதும் கூட வாக்காளர் பட்டியலில் அவர் பெயர் இருக்கிறது என்று குறிப்பிட்டு அந்த கடிதம் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த பெண் யார் என்றால் அவர் எங்கு வசித்தார் என்று பார்க்கும் பொழுது தற்போது அந்த இடத்தில் தான் நாம் இருக்கிறோம். சாலிகிராமம் சாரதாம்பாள் தெருவில் அந்த பெண், இலங்கையைச் சேர்ந்த அந்த பெண் வந்து வசித்து வந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டூரிஸ்ட் விசாவில், சுற்றுலா பயணிகள் போன்று டூரிஸ்ட் விசாவில் அந்த பெண் வந்தவர். இந்த சாரதாம்பாள் தெருவில் முகவரி எண் பதினேழு என்ற அந்த வீட்டு முகவரியில் வாடகைக்கு குடியிருந்திருக்கிறார். அதற்கு பிறகு கொரோனா காலகட்டம், அந்த கொரோனா பெருந்தொற்று காலகட்டம், அதற்கு பிறகு சட்டவிரோதமாக அவர் இந்தியாவிலேயே தங்கியிருந்திருக்கிறார். இந்தியாவில் தங்கி அவர் வந்து பல்வேறு ஆவணங்களை வாங்கியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தான், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவர் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பிற்கு நிதி திரட்டினார் என்ற குற்றச்சாட்டில் தமிழக கியூ பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கியூ பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டு பிறகு மீண்டும் வந்து அவர் வந்து சோதனை செய்ததில் அவர் வந்து இந்தியாவினுடைய பல்வேறு ஆவணங்களை, அவர் வந்து இந்திய பிரஜை போன்ற ஒரு ஆவணங்களை அவர் தயாரித்து வைத்திருக்கிறார் என்பது வந்து தெரிய வந்து அப்பொழுதே வந்து கியூ பிரிவு போலீசார் இவற்றையெல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதில் முக்கியமாக பார்த்தோம் என்றால் இது வந்து இந்திய பாஸ்போர்ட், அதாவது இந்திய குடிமகன் போன்ற அந்த பாஸ்போர்ட்டை வந்து வாங்கியிருக்கிறார்கள். அப்பொழுது முகவரி வந்து அண்ணா நகர் ஃபோர்த் அவென்யூல சக்தி காலனி என்ற பகுதியில் அவர் தங்கியிருந்தது போன்று அதை வாங்கி வைத்திருக்கிறார்கள், இந்திய குடிமகன் போன்று. அதே போன்று அதற்கான ஓட்டுநர் உரிமம் வாங்கி வைத்திருக்கிறார். பார்க்கலாம், ஓட்டுநர் உரிமம் வந்து இந்த முகவரியில் தற்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த முகவரியில் சாரதாம்பாள் தெருவில் இந்த ஓட்டுநர் உரிமம் வந்து வாங்கியிருக்கிறார். இது வந்து ஆதார் அட்டை, அதாவது இலங்கையைச் சேர்ந்த பெண் மேரி பிரான்சிஸ்கா லட்சுமணன் என்பவர் ஆதார் அட்டை வாங்கியிருக்கிறார். இந்திய குடிமகன் போன்ற ஆதார் அட்டையை வாங்கியிருக்கிறார். இந்த முகவரியில் தான் தாம் தற்பொழுது நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த முகவரியில் தான் வந்து அவர் வாங்கியிருக்கிறார். அதே போன்று பார்க்கலாம், இது வந்து பேன் கார்டு, அவர் வந்து இந்தியாவை சேர்ந்தவர் போன்ற இந்த பேன் கார்டு அவற்றையும் வந்து வாங்கி வைத்திருக்கிறார். அது போன்று இது வந்து வாக்காளர் அடையாள அட்டை பார்க்கலாம். மேரி பிரான்சிஸ்கா இந்த முகவரியில் தற்பொழுது நின்று கொண்டிருக்கக்கூடிய இதே முகவரியில் சாரதாம்பாள் தெரு, விருகம்பாக்கம் சாலிகிராம பகுதியில் இவர் வந்து வாக்காளர் அடையாள அட்டையும் வந்து வாங்கி வைத்திருக்கிறார். இது அப்பொழுதே வந்து இந்த விவரங்கள் அனைத்துமே வந்து கியூ பிரிவு போலீசாரால் வந்து தெரிவிக்கப்பட்டு மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கும் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் தேர்தல் ஆணையத்துக்கும் இந்த தகவலை அவர்கள் தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த பெண் தொடர்பாக அமலாக்கத்துறை வழக்கை விசாரித்து வருகிறது. அதாவது நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் மும்பையிலிருந்து இவருடைய வங்கி கணக்கு வங்கி கணக்கிற்கு வந்து அனுப்புவதற்கு முயற்சித்ததாகவும் உடனடியாக அவற்றை முடக்கி இது தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து இதில் அவருக்கு ஓட்டுரிமை இந்தியாவிலே இருக்கிறது, குறிப்பாக சென்னையில் சாலிகிராமம் பகுதியிலே ஓட்டுரிமை இருக்கிறது என்பதை அமலாக்கத்துறை வந்து இது தொடர்பாக ஒரு கடிதத்தை தலைமை தேர்தல் அதிகாரிக்கு வந்து அனுப்பியிருந்தது. இலங்கையைச் சேர்ந்த ஒரு பெண் எப்படி வந்து சென்னையில் வந்து அவருக்கு வந்து ஓட்டுரிமை இருக்கிறது என்ற ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார்கள். இன்னும் கூட அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தில் சென்று பார்த்தோம் என்றால் அவர் வந்து வாக்காளர் அடையாள அட்டை பட்டியலில் அவருடைய பெயரும் வந்து இருக்கிறது. நான்கு ஆண்டுகளாக அவர் வந்து இந்தியாவில் குறிப்பாக சென்னையில் வாக்காளராக இருந்திருக்கிறார். தற்பொழுது இந்த எஸ்ஐஆர் பணிகள் நடந்து வருகிறது. வாக்காளர்களுக்கு இந்த எஸ்ஐஆர் கணக்கீட்டு படிவத்தை கொடுத்து வருகிறார்கள். அதில் அந்த பெண்ணினுடைய படிவம் இதுதான். இலங்கையைச் சேர்ந்த ஒரு பெண்ணிற்கு இந்தியாவில், அதுவும் சென்னை சாலிகிராமம் பகுதியில் இங்கே வந்து அவருக்கு அந்த எஸ்ஐஆர் படிவங்களும் வந்து கொடுப்பதற்காக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் வந்து இவற்றை வந்து இந்த போலி வாக்காளர்கள், உயிரிழந்த வாக்காளர்கள் இவற்றை எல்லாமே வந்து நீக்க வேண்டும் என்ற எஸ்ஐஆர் பணிகளை வந்து இந்த மேற்கொண்டு வருவதாக கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது சிறையில் இருக்கக்கூடிய பெண் அந்த வழக்கை கியூ பிரிவு கைது செய்த அந்த வழக்கு என்பது என்ஐஏவிற்கு மாறிவிட்டது. என்ஐஏ வந்து சட்டவிரோத குடியேற்றம் என்ற அந்த அடிப்படையில் அந்த பெண்ணை கைது செய்து, அது மட்டுமில்லாமல் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பிற்கு நிதி திரட்டியதாக அந்த பெண்ணை வந்து கைது செய்து சிறையில் அடைத்திருக்கக்கூடிய நிலையில அவருடைய வாக்காளர் அட்டை என்பது இதுவரை வந்து நீக்கம் செய்யப்படாமல் ஏற்கனவே கியூ பிரிவு போலீசார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே வந்து தகவல் தெரிவித்தும் அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து அவர் பெயர் நீக்கப்படாமல் இருக்கிறது. தற்பொழுது அதை சுட்டிக்காட்டு தான் அமலாக்கத்துறை வந்து அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. தாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான், இந்த சாரதாம்பாள் தெரு இந்த பகுதியில் தான் அந்த பெண் வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து இங்கே வந்து ஒரு நான்கு ஆண்டுகள் வந்து குடியிருந்திருக்கிறார் என்பதும் வந்து தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக இதற்கு பிறகு இந்த பெண்ணினுடைய வாக்காளர் உரிமையை வந்து நீக்குவதற்கான நடவடிக்கைகளில் தற்பொழுதுதான் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டிருக்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சசிதரனுடன் சரவணகுமார்.